ரொம்ப அன்பாக சமைச்சிருப்பான். நல்லா சாப்பிட்றாங்க அப்படின்னா நல்லா சமைச்சிருக்காங்க. அம்மாவோ மனைவியோ இல்லை அக்கா தம்பியோ நல்லா நமக்காக சமைக்கணும் அப்படின்னு சமைச்ச அன்னைக்கு அந்த மாதிரி நம்ம பகவானுக்கு வந்து சமைத்து கொடுக்கணும் அப்படின்றாங்க. அதுக்கு பேர் வந்து நெய்வேத்தியம் அப்படின்னு சொல்லுவாங்க தமிழில். நெய்வேத்தியம் அப்படின்னா பகவானுக்கு அர்ப்பணம் செய்கிறது. நம்ம வீட்டுக்காரருக்கு நம்ம போன இடம் பார்த்தோம்ல, பக்தினா என்னன்னு பார்த்தப்ப ஒரு சில பக்திகள் இருக்குது. என்னென்ன பக்தி? பதிபக்தி இருக்குது. கணவனே கண் கண்ட தெய்வம், அவர் அப்படியே சொல்கிறத அப்படியே கேட்குறாரு. இப்போ தேசபக்தி இருக்குது, தொழில் பக்தி இருக்குது, இந்த மாதிரி நிறைய பக்தி இருக்குது. இந்த மாதிரி பக்தியில் வந்து அப்போ அந்த அன்பை வந்து எப்படி வெளிப்படுத்துறதுன்னா முதல்ல வந்து உணவு மூலமாக தான் படு படுத்த முடியுமா. இப்போ நம்ம யாருடைய உணவை எச்சில சாப்பிட்றோமோ அந்த குணம் நமக்கு வந்துடும். கேள்விப்பட்டிருக்கீங்களா? கேள்விப்பட்டது இல்லையா? யாராவது ஒரு எச்சில நம்ம சாப்பிட்டோம் அப்படின்னா அந்த குணம் அவங்ககிட்ட இருக்கிற சில விஷயங்கள் குணங்கள்லாம் நம்மகிட்ட வந்துடுமா. நம்ம குணமும் நம்ம தான் அவங்க சாப்பிட்டாங்கன்னா நம்ம குணம் அவங்ககிட்ட போயிடும். அதனால தான் கல்யாணத்தன்னைக்கு ஊட்டி விடுறாங்க, டிரான்ஸ்ஃபர் பண்ணுறதுக்கு. ரெண்டு பேருக்கும் அன்பு ஒன்றா பரிமாறட்டும் அப்படிங்கிறதுக்காண்டி ஊட்டி விடுறாங்க. சாப்பிட வை, நல்லா எச்சி சாப்பிட்டு அது.